நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன்ப்பா. அதை பண்ணிட்டு என்னுடைய பதிவை முதல் தடவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. ஆக்சுவலி இன்றைக்கி நம்ம என்ன பதிவில் இங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இறந்தவர்கள் பொருட்களை வந்துட்டு நிறைய பேர் ரொம்ப ஞாபகார்த்தமாக எங்கள் அம்மாவோடது, எங்கள் அப்பாவோடது, எங்கள் தாத்தாவோடது அப்படின்லாம் சொல்லி வச்சுன்றப்பா இல்லையா? அது வந்துட்டு நம்மளுடைய வளர்ச்சியை குறைக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. தெய்வம் வந்துட்டு நம்மளை கை கொடுத்து தூக்கி விடாது. அப்படி தூக்கி விடுறதுக்கும் இது ஒரு தடைக்கல்லாம் அமையும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு பொருட்கள் இருக்கு. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அவள் வந்துட்டு வாழ்த்தரா, நம்ம கூடவே இருக்கா, நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் வேற. என்னதான் இருந்தாலும் அவள் ரொம்ப ஆசையோட ஒரு சில பொருட்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தானா அந்த பொருட்களை நம்ம ரொம்ப வச்சுக்கிட்டு இருக்கப்படாது. அதில் என்ன மாதிரி பொருள், அஞ்சு பொருட்கள் முக்கியம் நிறைய இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான பொருட்கள் அவள் கையிலேயே இருந்து யூஸ் பண்ணிக்கின்ற அந்த பொருட்களை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இந்த மாதிரி பொருள்கள் உங்கள் ஆற்றுல இருந்ததுன்னா தயவு பண்ணி அதை வந்துட்டு நீங்கள் ஆர்டியாவது கொடுத்துருங்கோ. வழியில் போ எத்தனையோ பேர் வந்துட்டு போயிட்டு இருப்பா, பற்றெல்லாம் எனக்கு காசு இல்லை அப்படி இல்லைன்னு அவாள்கிட்ட எல்லாம் கொடுத்துருங்கோ. ஒரு சில இதெல்லாம் என்ன எப்படி மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது நார்மலாக இறந்தவா, இயற்கையாக இறந்தவர்கள் கூட பரவாயில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆக்சிடெண்ட்டில் போனவாளுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அவள் வந்துட்டு யூஸ் பண்ணின புடவை, ஷர்ட்டு, வேஷ்டி, அந்த மாதிரி திங்ஸு இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப அவள் விரும்பி இருந்திருப்பா இல்லையா? அதை வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொடுத்துருங்கோ. அனாதை ஆசிரமத்துக்கோ இல்லை உங்கள் யாராவது வேணுங்கிறவாளோ நம்ம ஆற்றுல முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் ரொம்ப வச்சுக்காம நீங்கள் பார்த்துக்கோங்க. அதில் முக்கியமான ஒன்று அவள் யூஸ் பண்ணுற வஸ்திரம், அதாவது இந்த புடவையோ வேஷ்டியோ ஷர்ட்டோ அந்த மாதிரி பொருட்கள் அவள் வந்துட்டு இவ உடம்போடையே அது இருந்திருக்கும் இல்லையா? அது இனி ஒன்று என்னன்னா அவள் யூஸ் பண்ணின கட்டில், மெத்தை, பெட்ஷீட்டு, இந்த போர்வை அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி திங்ஸு, தலகாணி, அது எல்லாத்தையும் ஒரு சில பேர்லாம் ஒரு மாதம் கடந்தோ எட்டு மாதம் கடந்தா பத்து மாதம் கடந்துட்டு கஷ்டப்பட்டு போனாம்பா. அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா தயவு பண்ணி புண்ணியம் உண்டுப்பா, கொடுத்துருங்கோ. அது ஆத்திர ரொம்ப காஸ்ட்லி இந்த கட்டில், இந்த இதெல்லாம் ரொம்ப நான் வெளியூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் இந்த பெட்ஷீட்லாம் அப்படின்னாலும் வாண்டாம். நம்ம வாழ்க்கை தரமே குறைய போகிறதுனாக்க அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த பொருட்கள்லாம் யாருக்காவது கொடுத்துருங்கோ, மட்டை விலைக்கு கூட கொடுத்துருங்கோ, பரவாயில்லை. அதுவும் இல்லாமல் அவள் யூஸ் பண்ணின கண்ணாடி, மூக்கு கண்ணாடி, வாட்ச் மூணாவது இது வந்துட்டு அவள் எப்போவுமே அந்த அதை வச்சு தான் பார்த்துக்கிட்டே இருப்பாள். கண்கள் தெரியுமா, அதை தேடும் எப்படியுமே, இந்த கண்ணாடி இல்லையே கண். அதே மாதிரி அவள் கட்டிண்ட கையோடு கிடக்கிற வாட்ச், இந்த வாட்ச் எனக்கு ரொம்ப ராசியானது, இதை கட்டிண்டா தான் எனக்கு நல்லதும்பா. வேண்டாம், அந்த வாட்சை யாருக்காவது கொடுத்துருங்கோ. ஆற்றுலையே கூட வச்சுக்க வேண்டாம். இல்லை இல்லை நான் கட்டிக்கலை, எங்கள் ஞாபகார்த்தமாக நான் வச்சுக்கிட்டு இருக்கேன், எங்கள் அம்மா அப்பா எங்கள் தாத்தா பாட்டி ஞாபகார்த்தமாக நான் வச்சுக்கிட்டு இருக்கேன், வேண்டாம்.
அதை அப்படியே தூக்கி யாருக்காவது கொடுத்துருங்கோ. இல்லை ரேட்டு ஒரு இப்போ ஆயிரம் ரூபாய் இரநூறு முந்நூறுரூவாய்க்கு யாருக்காவது கொடுத்துருங்கோ. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜப மாலை அவள் வந்துட்டு கையிலேயே ஒன் பை ஒன்னாக எண்ணிக்கிண்ட எண்ணிக்கிண்ட அவள் பூஜை பண்ணிக்கிண்ட அவள் அந்த இதுலேயே இருந்திருப்பா பார்த்தியா, தெய்வத்தை நாமா ஜபிச்சுக்கிட்டே இருப்பாள். அந்த ஜப மாலை, அந்த பூஜை மாலை, அதுவும் இது நான்காவது பொருள். இதையும் நம்ம கையிலேயே வச்சுக்கின்றக்கப்படாது. இது எல்லாமே இருந்ததுனாக்க கண்டிப்பான முறையில் நம்மளுடைய நல்ல இது நமக்கு வளர்ச்சியை குறைக்கக்கூடிய சக்தி இது எல்லாத்துக்கும் உண்டு. ஸோ அதனால இந்த பொருட்கள் உங்கள் ஆற்றுல இருந்ததுன்னா தயவு பண்ணி யாருக்காவது நீங்கள் கொடுத்துருங்கோ. தயவு பண்ணி ஆற்றுல வச்சுக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. நீங்கள் நினைக்கலாம், என்ன இப்படி சொல்கிறாளே, இதெல்லாம் நம்ம அம்மா அப்பாவோடது நம்ம பாரம்பரியமாக வச்சுக்கிட்டு இருக்கோம். வேண்டவே வேண்டாம். அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கவே வேண்டாம், சரிம்மா? அந்த மாதிரி நீங்கள் பா நம்மளுடைய லைஃபே போகிறதுங்கிற பட்சத்தில் இது ஒன்றும் பெரிய இது கிடையாது. அது மட்டும் அவளோட பூஜை திங்ஸ் அந்த மாதிரி அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அவள் வந்துட்டு ரொம்ப காலமாக பூஜை பண்ணிக்கணும் டப்பாவில் போட்டு அந்த காலத்துல மூடி மூடி வச்சுருவா, பித்தளை டப்பாவில் போட்டு அவளே அதை பூஜை பண்ணி அவளே எடுத்து வச்சு அந்த பூஜை சாமான்கள் அது எல்லாத்தையும் ஒன்று இதில் கொண்டு போய் நீங்கள் போட்டுருங்கோ. அதாவது நம்மளுடைய கடலில் கோவிலில் கொண்டு போய் போட்டுருங்கோ, இல்லை கடல்லையே எங்கேயாவது விட்டுருங்கோ அதை, இல்லை கோவிலில் எங்கேயாவது கொண்டு போய் வச்சுட்டு வந்துருங்கோ. அதையும் நம்ம நம்ம தனியாக ஒரு பூஜை வாங்குங்கோ. நம்ம ஓம் நம சிவாய, ஓம் ஹரிஹர, ஓம் ஹரஹர சங்கர, ஓம் ஜெய ஜெயசங்கர, நம்மளால் முடியாதா? கண்டிப்பாக நம்மளால் முடியும். ஸோ அதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். நம்ம ஒரு வழிபாட்டை புதுசாக க்ரியேட் பண்ணிக்கலாம், அதில் ஒரு குத்தமும் இல்லை. நன்னா மேலே மேலே வருவோம். அது மட்டும் இல்லாமல் நகைகள், நகையெல்லாம் இந்த காலத்தில் தூக்கி போட முடியாது. தயவு பண்ணி அதை அழிச்சிட்டு வேறு பண்ணிக்கோங்க. வளையலாவோ இல்லை வேறு ஏதாவது புது மாடல்லையோ நீங்கள் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதை நீங்கள் பண்ணி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் தடைக்கல் எல்லாமே நீங்கி தெய்வமே வந்து கை கொடுக்கும், அதை தடைப்பட்டு நிற்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நன்னா இருங்கோ, லைஃப்பில் முன்னுக்கு வாங்கோ.